ஈரானை சுற்றி எத்தனை அமெரிக்க தளங்கள் உண்டென்பது உங்களுக்கு தெரியுமா?
கத்தாரில் உள்ள அல் உதை தளம் உலகின் மிகப்பெரிய விமான தளங்களில் ஒன்றாகவும் அமெரிக்காவின் மத்திய கட்டளை மையமாகவும் செயல்படுகிறது. பஹ்ரைனில் ஐந்தாவது கடற்படையின் தலைமையகம் அமைந்துள்ளது. அதே நேரம் குவைத் முக்கியமான இராணுவ வளங்கள் மற்றும் ஆயுதங்கள் குவிந்துள்ள ஒளிமிகுந்த தளமாக திகழ்கிறது. சிரியா மற்றும் ஈராக்கில் அமெரிக்க படைகள் ஈரானின் தரைவழி செல்வாக்கை தடுக்கும் நோக்கில் டெப்ளாய்டு ஆகியுள்ளன. U A E-யில் நவீன ட்ரோன் தாக்குதல் படைகள் மற்றும் ஏர்போர்ஸ் அமைப்புகள் செயல்படுகின்றன. துருக்கியின் இன்சிர்லிக் தளம் அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டுள்ளதா என்பது கேள்விக்குறியே. இந்த கேள்விக்கான பதில் மூன்று முக்கிய காரணங்களை கொண்டுள்ளது. முதலாவதாக, ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை கட்டுப்படுத்துவதே அமெரிக்காவின் முதன்மை நோக்கம். இரண்டாவதாக, உலக எண்ணெய் ஓட்டத்தின் இருபது சதவீதம் செல்லும் ஹார்முஸ் நீரிணையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது அவர்களின் மற்றொரு நோக்கம். மூன்றாவதாக, மத்திய கிழக்கில் ஈரானின் அதிகரித்து வரும் செல்வாக்கை சமப்படுத்துவதும் இதில் அடங்கும்.